நண்பர்களே, கலா டெய்லரிங்லேருந்து ஸ்லீவ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். ஸ்லீவு வந்து லைனிங்கில் கட் பண்ணி நம்ம அதை வந்து ஒரு முக்கோணமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரிஜினல் பீஸில் வச்சு அடித்து திருப்பி மேலே எஜ்ஜி தையல் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சேரீ கிளாத்தில் நீளமாக ஒரு கிளாத் எடுத்து ஃப்ளீட் பிடிச்சிக்கணும். ஃப்ளீட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த சைடில் வந்து நம்ம எல்லா ஃப்ளீட்டும் ஒரே இடத்துல வர்ற மாதிரி பிடிச்சி தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த முக்கோணத்துக்கு வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வி ஷேப்புக்கும் லேஸ் 1/4 இன்ச்சு லேஸ் இருக்குல்லையா, அதை வந்து அங்கேருந்து தைச்சிட்டு வந்து ஆப்போசிட்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அந்த லேஸை பாட்டத்தில் அடித்து எடுக்கணும். அதேமாதிரி இந்த சைட்லேயும் அதேமாதிரி ஆப்போசிட்டு வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு பூ வச்சு தைச்சிங்கன்னா பார்க்க நீட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.